அந்த கோவை ஊடக சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நேற்றைக்கு நீலகிரியில் குறிப்பாக இந்த ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராங் ரூமில் இந்த கேமராக்கள் ஆனது கேமராவினுடைய அந்த விசிபிலிட்டி அந்த திரையை வந்து அந்த குறிப்பாக அந்த கட்சிகள் பார்க்கின்ற அந்த திரைக்கு அவர்களுக்கு இருபது நிமிஷமாக அந்த இது டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி டெக்னிக்கல் ஃபால்ட் எல்லாம் வராமல் பார்க்க வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய ஒரு முறையான பணியாக இருக்கிறது அதுவும் குறிப்பாக ஸ்ட்ராங் ரூமில் ஏன்னா அவங்க சொல்கிறாங்க கால சூழ்நிலை கால சூழ்நிலை வருன்றது தெரியும் வெயிலான இங்கே சேலம் நாமக்கல் இல்லாத வெயில் ஊட்டியில் இல்லாமல் இல்லை அதனால் அந்த சும்மா எக்ஸ்கூஸ் எல்லாம் சொல்கிறத விட்டுவிட்டு முறையாக அந்த டெக்னாலஜி என்னவோ அந்த டெக்னாலஜியோடு அவர்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து அதை கண்காணிப்பில் இருக்க வேண்டும் இதை வந்து எந்தவித ஐயத்திற்கும் இடம் கொடுக்காமல் தேர்தல் கமிஷனானது முறையாக பணி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் இது வாக்காளர்களுடைய பெயர்கள் பல இடங்களில் விட்டு போயிருக்கிறது குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அது அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்பவர்கள் அவர்கள் வாக்கு எல்லாமே விட்டு போயிருக்கிறது நீலகிரியிலும் பல இடங்களில் வாக்காளர்களுடைய பெயர்கள் விட்டு போயிருக்கிறது கோயம்புத்தூர்ல நீக்கப்பட்டிருக்கிறது சென்னையில் நீக்கப்பட்டிருக்கிறது இது தமிழ்நாடு முழுவதுமே வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது திமுகவினுடைய தோல்வியை மறைப்பதற்காக அவர்கள் வந்து எங்களுடைய வாக்காளர்களை நீக்க இவிஎம் மிஷின் வந்து எந்த ஒரு டேம்பரிங் எதுவுமே பண்ண முடியாதுன்றது தெல்ல தெளிவாக எல்லாருமே விலக்கிவிருக்கிறார்கள் தேர்தல் கமிஷனும் விலக்கி சுப்ரீம் கோர்ட்லையும் இதை பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கமாக உள்ளது இது வந்து பாருங்கள் காங்கிரஸ் வந்து ஒரு தேவையில்லாமல் அல்லது இந்தி கூட்டணி அவர்கள் வந்து ஒரு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் எதையாவது ஒரு ஷிஃப்ட் பண்ணும் அதுக்காக அந்த இவிஐ மிஷனை வந்து சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் ராகுல் கோயில் அயோத்தி ராமர் அயோத்தியில் மக்களுடைய ஒவ்வொருவருடைய எண்ணம் ஐநூறு ஆண்டு போராட்டம் அங்கே இன்றைக்கு ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது ஒவ்வொருவருடைய இந்தியாவினுடைய ஒவ்வொருவருடைய கனவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அது வந்து அனைவரும் சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் வழிபாடு போகல அப்படி ராகுல் காந்தி போகலன்னு சொல்வது இதை வந்து எதை காட்டுகிறது என்பது அவர் வந்து ராமரை வெறுக்கிறாரா அல்லது இந்து மக்கள் வெறுக்கிறாரா கடவுளில் வெறுக்கிறாரா என்பது தான் காட்டுகிறார் நீங்க எலெக்ஷன் கமிஷன் எல்லா விஷயத்தையும் பார்த்துதான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பார்த்து இன்னும் பண்ணணும் சூழ்நிலை கால சூழ்நிலை எல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும் நன்றி அண்ணா நன்றி அண்ணா